திருவிளையாடல். தருமிக்கு பொற்கிழி அளித்தது. வங்கிய சூடாமணிப் பாண்டியன் இறைவனுக்குப் பூசை செய்ய நறுமணமிக்க செண்பக மரங்களை தன் நத்தவனத்தில் வளர்ந்து வந்தான். இளவேனிற் காலத்தில் அரசியும் அருகிலிருக்க நந்தவனத்திலே உள்ளொரு புதிய வாசனையை உணர்ந்தான் மன்னன. அவ்வாசனை தன் தேவியின் கூந்தலில் இருந்து வருவதாக உணர்ந்த அவன், பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உள்ளதோ என்று சந்தேகம் கொண்டன். தன் ஐயத்தை நீக்குபவர்க்குக ஆயிரம் பொற்காசு கொடுப்பதாகக் கூறி செம்பொன் கொண்ட ஒரு கிழியை சங்க மண்டபத்திலே தொங்க விட்டான். பல புலவர் தங்கள் மனதில் தோன்றியதைப் பாடினார்கள். அரசனின் ஐயம் தீரவில்லை. தருமி என்ற ஆதிசைவ பிரம்பி ஒருவன் சொக்கநாதரைப் பூசிக்க விரும்பினான். மணமான பிறகே பூசிக்கலாம் என்பதால் தனக்கு அந்தப் பரிசை கிடைக்கும்படி செய்தால் அப்பொருளைக் கொண்டு தானும் மணம் புரிந்து இறைபணி செய்யலாம் எனக் கத்தி இறையனிடம் வேண்டினாள். இறைவனும் ஒரு செய்யுள் எழுதப்பட்ட ஓலையினை அவனுக்கு வழங்கினார். தருமியும் சங்கத்திற்குச் சென்று அச்செய்யுளப் படித்துக் காட்ட, அரசன் என் சந்தேகம் தீர்ந்ததாகக் கூறி அந்தப் பொற்கிழியை தருமிக்குக் கொடுக்க உத்தரவு கொடுத்தார். தருமி இறைவனிடம், ஐயனே, உன் பாட்டில் குற்றம் கூறினால் யார் உன்னை மதிக்கவில்லை என்று கேட். இறைவன் ஒரு புலவர் வடிவத்தில் அங்கு மண்டபத்திற்கு வந்தார். தன் செய்யுளில் என்ன குற்றம் என்று இருவருக்குமிடையே வாதம். இறுதியாக இறைவன் தன் நெற்றிக் கண்ணைத் திறந்து காட்டினார். இறைவனே வந்திருக்கிறார் என்று தெரிந்தும் நக்கீரர் பொருட்குற்றம் உள்ளது என வாதாட இறைவன் தன் நெற்றிக் கண்ணைத் திறக்க, நெற்றிக் கண்ணின் வெப்பம் தாழாமல் பொற்றாமரைக் குளத்தில் விழுந்தார். இறைவன் மறைந்தார். இவ்வாறு நக்கீரரின் தமிழ்ப் புலமையை உலகுக்கு உணர்த்திய இறைவன் மன்னன் மற்றும் புலவர்களின் வேண்டுதலுக்கிணங்கி நக்கீரரை உயிர்ப்பித்துக் கொடுத்தார். நக்கீரரும் பொற்கிழியைத் தருமிக்கே கொடுக்கும்படி செய்தார்.